Hi hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கருணைக்கிழங்கு குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கருணைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு இப்போ வந்து இதை வேக வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. புளியை தனியாக எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிட்டும். காஞ்சதும் ஜீரகம், சோம்பு, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இது பேஸ்ட்டு செய்கிறதுக்காக தான் நம்ம வதக்கிக்கிறோம். இதில் வந்து மல்லி, மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருணைக்கிழங்கு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 தேங்காய் சேர்த்துக்கோங்க. வேணும்னா கடலைப்பருப்பு வேணும்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக ஜீரகம் போட்டு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும். அது மாதிரி சின்ன வெங்காயம் லைட்டாக கட் பண்ணி 1 2 நசுக்கி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாகிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதை வணக்கிக்கலாம். வணக்கிக்கிட்டு இப்போ வேக வச்சு எடுத்த கட் பண்ணி வச்ச கருணைக்கிழங்கு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதில் வந்து புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் புளித்தண்ணி ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா அந்த கரகரப்பு இருக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் புளித்தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதா இருந்தால் கருணைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கல் மாதிரி ஆகிடும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. இப்போ வந்து நல்லா கொதிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்ச கலவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மிளகாய் இதெல்லாம் வறுத்து அரைச்சி இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா கிரேவியை வந்து நல்லா சுண்ட விடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்போ இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கருணைக்கிழங்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா 2-3 கிழங்கு வந்து நீங்கள் வந்து மசிச்சு விட்டுக்கலாம். கடைசியாக லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம்